வணக்கம் நண்பர்களே. ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி ஐம்பது, காற்றும் சூரிய ஒளியும். இந்த காற்றும் சூரிய ஒளியும் நம்மளுடைய வாழ்க்கையின் மிகவும் முக்கியமான டாக்டர்ஸ்னே சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் கரெக்டாக இருந்துட்டா நம்ம வாழ்க்கையில் பாதி வியாதிகள் இல்லாமையே போயிடும். இந்த சூரிய ஒளியும் காற்றும் சரியாக கிடைக்காததுனால தான் இன்னைக்கு வரக்கூடிய பல வியாதிகளுக்கு காரணமாக அமையுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த முந்நூறு நானூறு வருஷங்களுக்கெல்லாம் முன்னாடி காற்றும் சூரிய ஒளியும் மனிதனை வாழ வைத்து கொண்டிருந்தது. ஏன்னா அதுலேயே தான் இருப்பாங்க. அதனால் வந்து எந்த பெரிய வியாதியும் இல்லாமல் இருந்தது. நூறு வருஷத்துக்கு முன்னாடி கூட சொல்லலாம். ஆனால் இந்த அத்தனை பிரச்சனைகளும் இந்த ஐம்பது வருஷத்தில் நம்ம வீடுக்குள்ளே, அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே, ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே இருந்து சூரிய ஒளியை விட்டு வர ஆரம்பிச்சு காற்றை அடைச்சி வச்சுட்டு வெளியே வராமல் காற்றுக்கு வெளியே இல்லாமல் இருக்கிறதுனால தான் இத்தனை பிரச்சனைகளும் வந்தது. எல்லா விதமான நுரையீரல் சம்பந்தமான வியாதிகளுக்கும் காற்றை விட்டு கொஞ்சம் கொஞ்சம் விலகி வீட்டுக்குள்ளேயே இருந்ததுடைய விளைவு. எல்லா உடல் தொந்தரவுகளுக்கும் சூரிய ஒளியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போனது தான் காரணம். அப்போ காற்றையும் சூரிய ஒளியையும் ஒரு மருந்தாக நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க. ஆனால் நம்ம காற்றையும் சூரிய ஒளியும் விட்டு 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 விலகி இன்னைக்கு மனிதர்கள் வந்து ஹாஸ்பிட்டலை நோக்கி போக வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. இந்த ஹாஸ்பிட்டலை நோக்கி போகக்கூடியவங்களுடைய ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா, இது மெயினாக பார்த்தீங்கன்னா மேல்தட்டில் இருக்கக்கூடிய சில ஆட்களுக்கு அதிகமாக இந்த அப்பார்ட்மெண்ட்டு, ஹவுஸு, அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருந்து வெளியே வராமல் அந்த காற்று அதிகமாக ஃப்ரெஷ் காற்று, நான் சொல்கிறது ஃப்ரெஷ் ஆக்சிஜன், எந்த கண்டாமினேஷனும் இல்லாமல் எந்த ஒரு தூசு துப்பும் இல்லாமல் நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய அந்த அருமையான சுவாசம், அருமையான காற்று. அதே மாதிரி சூரிய ஒளி, அந்த சூரிய கதிரிலிருந்து வரக்கூடிய வரக்கூடிய அந்த அரி அதிகமான கண்டென்ட் இருக்கக்கூடிய விட்டமின் டியை உருவாக்கக்கூடிய அந்த சூரிய ஒளி, இந்த ரெண்டும் தாங்க நேச்சுரல் ஹீலிங்னு சொல்லிட்டு இயற்கையாகவே உடலை சுத்தப்படுத்துறது மட்டும் இல்லாமல் உடலை ஒரு மெருகேற்றக்கூடிய இந்த இரண்டு விஷயத்திலிருந்து நம்ம விலக விலக தான் ஆரோக்கியம் நம்மளை விட்டு விலகுது.
ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை ஐம்பதுல இந்த காற்றும் சூரிய ஒளியும் எவ்வளவு முக்கியம், எவ்வளவு தூரம் நம்ம அதைய நமக்குள்ளே கொண்டு வந்தோம்னா அது நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு தொண்ணூறு நூறு வயசு வரைக்கும் எப்படி கொண்டு போகுதுங்கிறத நம்ம பார்க்க முடியும். இன்னைக்கு நூற்றி இருபது வயசு வரைக்கும் நூற்றி இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வாழ்ந்துருக்காங்க. அதுதான் ஹையஸ்ட் வேர்ல்டில். அவங்கெல்லாம் இந்த நூறு வயசை தாண்டி வாழ்ந்தவங்க எல்லாம் நீங்கள் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் இந்த சூரிய ஒளியிலையும் காற்றுலையும் ரொம்ப பிணக்கமாகவும் ஒரு விதமான நேரடி தொடர்பு உடைய உடையவங்களாகத்தான் இருப்பாங்க. அந்த நேரடி தொடர்பு தான் வந்து அவங்கள அந்த அளவுக்கு வாழ வச்சிருக்குது. இதில் ஜப்பானியர்கள் பார்த்தீங்கன்னா நூறு வயசுக்கு மேலே வாழ்ந்தவங்க ஒரு லட்சத்தை தாண்டி இருக்காங்க. ஸோ அவங்களுடைய வாழ்வியல் முறையே பார்த்தீங்கன்னா சூரிய ஒளிக்கும் நம்ம காற்றுக்கும் அவ்வளவு முக்கியத்துவம். அந்த ரோடுகளையும் அந்த வீதிகளையும் அந்த சுற்றுப்புறத்தையும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு சுத்தமாக வச்சுருப்பாங்க. அவங்களுடைய ஹேபிட்டே வந்து சுத்தம், சுத்தப்படுத்துதல், சுறுசுறுப்பாக இருக்குதல், இயற்கையை அதிகமாக தனக்குள்ளே வாங்கிறது. இதுதாங்க ஆரோக்கியத்துக்கு காரணம். இயற்கை கொடுத்த கிஃப்ட்டு, அந்த கிஃப்டை நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோம். அவங்க தாங்க டாக்டர், அவங்க தாங்க கிஃப்ட்டு. இந்த காற்றும் சூரிய ஒளியையும் நம்ம சரியாக பிடிச்சிக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை பயணம் காலத்துக்கும் நிலச்சி நிற்கிங்க. இதுதான் வந்து ஆரோக்கியமுள்ள வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையாக நம்ம மாற்றணும். எப்படி மாற்றணும்? நாம் மெக்கானிக்கல் வேர்ல்டு வாழ்ந்துட்டுருக்கோம். அந்த மெக்கானிக்கல் வாழ்க்கையில் நான் எப்படி சூரிய ஒளியை பார்க்கறது, எப்படி காற்றை பார்க்கறது அப்படின்னா கிடைக்கிற காற்றை சுவாசிக்கிறோம், கிடைக்கிறப்ப நிற்கிறோம். ஆனால் அதுக்கு பெருசாக மெனக்கெட வேண்டிய அவசியம் இல்லை. காலையில் நீங்கள் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு ஒரு எட்டு மணி வரைக்கும் ஒன்பது மணி வரைக்கும் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் அந்த சூரிய ஒளியும் காற்றும் அதிகமாக இருக்கிற இடங்கள்ல நடைப்பயிற்சி பண்ணலாம். அதே மாதிரி ஈவினிங் டைமு ஃப்ரெஷ் காற்று கிடைக்க கிடைக்கிற இடங்கள நடக்கலாம். ஒரு ஏழு மணிக்கு மேலே நமக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கோ ஃப்ரெஷ் ஏர் இருக்கக்கூடிய இடங்களில் நடக்கலாம். இடையில எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் சூரிய ஒளியில் நடந்து போகலாம். சூரிய ஒளி இருக்கிற இடத்துல நின்று பார்க்கலாம். ஸோ அது என் நம்ம நம்மளுடைய ஹேபிட்டையே பழக்க வழக்கங்களையே வந்து சூரிய ஒளி கூட அதிகமாக இணைச்சு கொள்ளலாம். உடல் கருகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உடல் கருப்பாகுதுன்னு பார்த்தோம்னா அந்த கருப்பு தாங்க கவசம்.
நீங்கள் கருப்பாகுது கருப்பாகுதுன்ட்டு மனுஷன் சூரிய ஒளி விட்டு போகிறான். ஆனால் அந்த கருப்பு தான் உடலில் மனிதனுக்கு கவசமாக ஸ்கின் டிசீசஸ் வராமல், வேற எந்த டிசீஸும் பெருசாக வராமல் காப்பாற்றுறது கருப்புங்கிற கவசம். அது வந்து மெலனின் வந்து உற்பத்தி ஆகுது. இந்த மெலனின் அதிகமாக உற்பத்தி ஆனால் தான் வந்து கருப்பு நிறம் உருவாகுது. அந்த கருப்பு நிறம் பார்த்திங்கன்னா வியாதிகளை வந்து என்ன ஒன்று தடுக்குது உள்ளே போகிறத. ஆனால் அதுக்காக கருப்பாகணும்னு சொல்லலை. ஆனால் சூரிய ஒளியில உங்களுடைய பிணைப்பை அதிகப்படுத்துங்கள். அதே மாதிரி கூட்டம், அதிகமான கூட்டமான இடங்களுக்கு போகிறது, அதிகமாக கூட்டம் இருக்கக்கூடிய இடம் வீட்டுக்குள்ளேயே இருக்குதுன்னா கார்பன் டை ஆக்சைடுடைய தன்மை அங்கே அதிகமாக இருக்கும். எங்கெல்லாம் கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக இருக்கிறதோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வியாதிகளின் தாக்கம் அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய உடல்ல டிஷ்யூக்கள் பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகிறது, ஃப்ரெஷ் ஆக்சிஜனை தன் பக்கம் உள்ள இழுத்துக்குது. அப்போ ஃப்ரெஷ் ஆக்சிஜன் உள்ள கொண்டு போக போக உறுப்புகள் சந்தோஷமாகி வளர்சிதை மாற்றத்தை, அதாவது மெட்டபாலிசத்தை நன்றாக வைக்கிறது. ஆனால் கார்பன் டை ஆக்சைடை வெளிவிடுற கார்பன் டை ஆக்சைடை நம்ம வந்து வீட்டுக்குள்ளேயே ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாங்கன்னா எல்லா ஜன்னலையும் சாத்தி இருந்து ஏசி போட்டு கதவை லாக் பண்ணியிருந்தா நீங்கள் கார்பன் டை ஆக்சைடு தான் அதிகமாக சுவாசிக்க முடியும். அதே மாதிரி தான் இப்போ கூட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான கூட்டங்களில் சில பேர் வந்து மூச்சு திணறி இறக்குறாங்க அல்லது மயக்கமாயிடுறாங்க. இதெல்லாம் நடக்குது. ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அங்கே கார்பன் டை ஆக்சைடு கண்டென்ட் எல்லாரும் மூச்சு விடுறாங்க, அந்த மூச்சோட இந்த வாகன புகையும் சேர்ந்துடுது. அப்போ அந்த என்ன ஆகுதுன்னா கார்பன் டை ஆக்சைடு அதிகமாகி அதை சுவாசிச்சுட்டு ஆக்சிஜன் குறைவானதுனால உங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்படுது. ஸோ இதுதான் வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு செல்றதுக்கு மெயின் காரணமாக அமையுது. அது வந்து மூச்சு திணறலாகி அல்லது வேற விதமான ஆக்சிடெண்ட்டாக மாறுறதுக்கு கூட இந்த ஆக்சிஜன் ப்ராப்பராக இல்லாததான் காரணம். இந்த இரண்டையும் நம்ம ஒரு வாழ்வியல் முறையாகவே காற்றையும் ஆக்சிஜனையும் மாற்றணும். காற்று வந்து எப்பெல்லாம் ஃப்ரெஷ் காற்று கிடைக்கலையோ அது உணரணும். அதை உணர்ந்து ஒரு கூட்டமான இடங்களுக்கோ வீட்டுக்குள்ளேயோ கார்பன் டை ஆக்சைடு குறைச்சலாக இருந்தால் பொதுவான ஒரு மொட்டை மாடிக்கோ அல்லது பொதுவான ஒரு பார்க்குக்கோ போயிட்டு நல்லா மூச்சு பயிற்சி எல்லாம் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷாக வரலாம். அது உங்கள் மைண்டுக்கும் ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும், உங்களுடைய நுரையீரலுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், உங்களுடைய ஒவ்வொரு உறுப்பும் தன்னைத்தானே புதுப்பித்து கொள்ளும். இதுதாங்க காற்றினுடைய மகிமை. மனித உடலே பார்த்தீங்கன்னா காற்று உள்ளே இழுக்கிறது வெளிவிடுறது தானுங்க. மனிதன் வந்து ஒரு மூச்சு இருக்கிறாங்களா இல்லையான்னு சொல்கிறதுக்கு. அப்போ அந்த காற்றை வந்து நம்ம சரியான விதத்தில் கொடுத்தா தான் இந்த நுரையீரல் ஃபங்க்ஷன் ஆகும். நுரையீரல் ஃபங்க்ஷன் ஆனால் தான் ரத்தம் சுத்திகரிக்க முடியும். ரத்தம் சுத்திகரிச்சா தான் இந்த உடலினுடைய பாகங்கள் சரிவர இயங்கும். அப்போ எல்லா செல்லும் கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும், ஆக்சிஜனை தன்னுக்குள் இழுத்துக்கும். அப்போ நல்ல ஆக்சிஜன் கிடைச்சா தான் உடல் ஒரு தெம்பா, ஆக்டிவா, ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணும். அப்போ நல்ல ஆக்சிஜன்னா நம்மளுடைய டைமிங்கை கொஞ்சம் வீடாக இருந்தால் எல்லா ஜன்னலையும் திறந்து வைங்க. ஏசி யூஸ் பண்ணுறதை குறைச்சிக்குங்க. ஏன்னா ஏர் கண்டிஷன் என்ன யூஸ் பண்ணாலும் அதனால் வந்து உங்களுடைய பாடிக்கு வந்து நுரையீரலுக்கு பிரச்சனைகள் வரும். அது எப்போ உங்களுக்கு தேவையோ அவ்வளவு நேரம் கம்மியாக போட்டுட்டு மற்ற நேரங்களில் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் ஏர் கண்டிஷனை குறைத்து விட்டு குறைத்து விட்டு பொது வெளியில் போய் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கக்கூடிய ஆக்சிஜனை தேர்ந்தெடுத்து சுவாசியுங்கள். அப்படி தேர்ந்தெடுத்து எவ்வளவு தூரம் காலை மாலை இடையில இந்த ஃப்ரெஷ் ஆக்சிஜன் கிடைச்சி சுவாசிக்க சுவாசிக்க உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நீங்களே பார்க்க முடியும். இந்த சைனட்டிசிஸ் ப்ராப்ளம் ஆகட்டும், அல்லது நுரையீரல் ப்ராப்ளம் ஆகட்டும், இதயம் சம்பந்தமான ப்ராப்ளம் ஆகட்டும், இந்த ப்ராப்ளத்துக்கு கண் சம்பந்தமான ப்ராப்ளம் ஆகட்டும், இது எல்லாத்துக்குமே மூல காரணமே பார்த்தீங்கன்னா நல்ல ஆக்சிஜனை சுவாசிக்காமல் கார்பன் டை ஆக்சைடை சுவாசித்ததுனால் வந்த விளைவு, தூசி இல்லை அல்லது வாகனங்கள் புகையை வந்து அதிகமாக சுவாசத்தால விளைவு. ஸோ அதனால் வந்து ரொம்ப நெருக்கமாக ஆட்கள் இருக்கிற பக்கம் கூட்டமான இடங்களுக்கு அல்லது வந்து நீங்கள் ஆக்சிஜன் குறைவாக இருக்கிற இடங்களை விட்டு ஆக்சிஜன் அதிகமான இடங்களுக்கு வாக்கிங் போக முடிஞ்சால் போங்க. இல்லை இரு காலை மாலை இரண்டு நேரம் உங்களுடைய வாழ்வியல் முறையாகவே ஃப்ரெஷ் ஆக்சிஜனை எடுத்துக்கிறதா வச்சுக்கோங்க. இந்த ஏர்லி மார்னிங் நாலு மணிக்குங்கிறது ஓசோன் நேரம்னு சொல்லுவாங்க. இந்த நாலு மணிக்கு ஆக்சிஜன் கண்டென்ட் ஹையாக இருக்கும். ஏன்னா இந்த ஓசோன் படலம் ஓப்பனாக இருக்கும்பாங்க. அப்போ அந்த ஓசோன் படத்துலேருந்து அதனால தான் நம்ம ஊரில் மார்கழி மாதம் காலையில் எந்திரிச்சு பெண்களை வந்து கோலமிடுறது, கா ஆக்டிவாக இருக்கணும்னு சொன்னாங்க. ஏன்னா இந்த காலையில் நாலு மணிக்குங்கிறது அந்த பிரம்ம முகூர்த்த டைம் சொல்லுவாங்க. அந்த டைமில் ஆக்சிஜன் வந்து அவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், அது மார்கழி மாதம்னா. அதனால தான் இந்த மார்கழி மாதம் எந்திரிச்சு கோலம் போடுறதுங்கிறத ஒரு கான்செப்டே கொண்டு வந்தாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃப்ரெஷ் ஆக்சிஜன் ஏர்லி மார்னிங் கிடைக்குங்கிறத பயன்படுத்தி அந்த டைமில் வாக்கிங் போகிறதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. காலையும் ஈவினிங்கும் ஒரு ஒன் ஹவர் நல்லா ஃப்ரெஷ் ஆக்சிஜனில் போயிட்டு வர்ற மாதிரி உங்கள் வாழ்க்கை முறையை, வாழ்வியல் முறையை ஏற்படுத்திக்கிங்க. அது மிக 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 பயனுள்ளதாக இருக்கும். ரெகுலராக நீங்கள் நடந்து பாருங்கள். உங்களுடைய இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் எப்படி தொடர்ந்து விலகிட்டே அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி ஒரு ஃப்ரெஷ் ஃபேஸுக்கும் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்துக்கும் மாறுறீங்கன்னு நீங்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி தான் சூரிய ஒளி. நம்ம சூரிய ஒளிங்கிறது நம்மளுடைய உடலின் உள்ள எல்லா பாகங்களுக்கும் தேவையான ஒன்றுங்க. இந்த சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் நம்ம உடலுக்கு வந்து தேவைப்படக்கூடிய ஒன்று. அதில் விட்டமின் டிங்கிறது சிந்தசிஸ் ஆஃப் விட்டமின் டிம்பாங்க. அதாவது விட்டமின் டி வந்து உற்பத்தி ஆகணும்னா சூரிய ஒளி நம்ம மேலே படணும். அப்போ அந்த நம்ம மேலே பட்டா தான் நம்ம ஸ்கின்னு போன்ஸிலிருந்து விட்டமின் டி வந்து உருவாக ஆரம்பிக்கும். அப்படி உருவானா தான் எலும்புகளும் தசைகளும் நரம்புகளும் இதெல்லாம் வந்து பலமாகும். நிறைய பேர் ஒரு ஏஜுக்கு மேலே முட்டி வலி, கால் வலி அப்படின்னு சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். இவங்க வந்து அதிகமாக ஏசி ரூமில் கம்ஃபர்ட் ஜோன்லேயே நாலு செவுத்துக்குள்ளே அதிகமாக இருந்தவங்களாக தான் இருப்பாங்க நிறைய பேர். இதே வந்து வெளியே வயல்கள்லையும் தோப்புகள்லையும் வெளி வேலை செஞ்சவங்களுக்கு, தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கிறத இருக்காது. நீங்களே கண்கூட பார்க்கலாம். உள்ளுக்குள்ளே இருந்தவங்களுக்கு தான் இந்த சூரிய ஒளி அதிகமாக படாமல் இருந்தவங்களுக்கு தான் இந்த பிரச்சனை அதிகமாக வந்திருக்கும். எக்ஸப்ஷன் இருக்கலாம், அதிகமாக வந்திருக்கும். அப்போ இந்த சூரிய ஒளியை நம்ம மேலே படுறதுக்கு எங்கெங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அந்த சான்ஸ் எல்லாம் நீங்கள் ஒரு வாழ்வியல் முறையாகவே வச்சுக்கணும். காலையில் வந்து சூரியன் வர்ற ஏழு எட்டு ஒன்பது பத்து மணி வரைக்கும் உங்களுக்கு எந்தெந்த டைம் கிடைக்குமோ, ஒரு வண்டியில் போகிறதுக்கு பொதுவாக பக்கமாக இருந்தால் நடந்து போனீங்கன்னா சூரிய ஒளி மேலே படும். மதியம் ஒரு வாக் போனீங்கன்னா ஒரு சூரிய ஒளி மேலே படும். ஈவினிங் வந்து வண்டியில் போகிறதுக்கு பொதுவாக நடந்து வந்தீங்கன்னா ஒரு வாக்குங்கும் போது சூரிய ஒளி மேலே படும். அதே நேரத்தில் உங்களுடைய உடலில் சூரிய ஒளி படுறது உங்களுக்கு வந்து ஸ்கின்னை வந்து நல்லா வச்சுக்கிறதுக்கு ரொம்ப உதவும். இந்த போர்ஸ் எல்லாம் பிளாக் ஆகாமல் கழிவுகள், அந்த வேர்வை வந்து பார்த்திங்கன்னா வேர்வை வருதுன்னு நிறைய பேர் வந்து ஒரு விதமான ஏதோ ஒரு மோசமான விஷயம்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி கிடையாது. நல்லா வேர்வை வந்தால் அது உங்கள் உடல் நன்றாக வேலை செய்கிறது, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அர்த்தம். நல்லா வெயிலில் போகும்போது தான் அந்த வேர்வை வரும். தலையிலேருந்து கால் வரைக்கும் வேர்க்கும்போது அந்த ஸ்கின்ல வந்து போர்ஸ் எல்லாம் நல்லா ஓப்பனாக இருக்குதுன்னு அர்த்தம். உங்களுக்கு அதிகமாக இது வர வர அதிகமான வேர்வை வர வர முகம் வந்து பொலிவடையும். அப்புறம் ஸ்கின் டிசீசஸ் வராது. கழிவுகள், உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை சிறுநீரகம் மூலமாகவும் அல்லது வெளியிடுதல் மூலமாகவும் நம்ம வெளியே அனுப்புகிறோம். ஆனால் அதிகமாக உள்ளுக்குள்ள சின்ன சின்ன இடங்கள்ல கூட தங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம் தான் வந்து இந்த ஸ்கின். அப்போ நீங்கள் சூரிய ஒளியில் நடக்கும்போது அந்த சூரிய ஒளி பட்டு உங்களுக்கு வேர்த்து அந்த வேர்வை வெளிவருது இல்லைங்களா, அது உங்கள் இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளையும் தேங்கி இருக்கக்கூடிய மற்ற கழிவுகள் எல்லாத்தையுமே இந்த ஸ்வெட்டிங்னு சொல்லக்கூடிய அந்த வேர்வை மூலமாக வெளியேற்றுகிறது. ஸோ இது ஒரு வகையான அட்வான்டேஜ். அதே மாதிரி உங்களுடைய விட்டமின் டி உருவாகிறதுக்கு உதவுது. அப்புறம் சூரிய ஒளி வந்து உங்களை வந்து ஒரு பேலன்ஸ்டாக கொண்டு போகிறதுக்கு மிகவும் உதவுது. ஸோ அதனால் வந்து இந்த சூரிய ஒளியை எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ மொபைலிட்டி வச்சுக்கோங்க, நடந்து நடந்து போகிறதுக்கு பாருங்கள், அல்லது ஓப்பன் மொட்டை மொட்டை மாடியாக இருந்தால் இங்கே டெரஸில் கொஞ்சம் நேரம் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் நின்றுங்க. அப்புறம் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து பக்கத்தில் போயிட்டு வரணுமோ நடந்து போங்க. ஈவினிங் வந்து ஒரு வாக் வாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சூரிய ஒளியை நீங்களே வந்து எடுத்துக்கிறதுக்கு சமம். அதே மாதிரி சூரிய ஒளியும் காற்றும் நேச்சுரல் ஹீலர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அவங்களே ஒரு டாக்டர்ஸு. அவங்க ரெண்டு பேர்த்தையும் சரியான விதத்தில் நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய பாதி பிரச்சனைகளை அதே சரிப்படுத்திடும். அது வந்து ஒரு வாழ்வியல் முறையாக நம்ம மனசில் வச்சுக்கணும். இந்த சூரிய ஒளிக்கும் நம்ம காற்றுக்கும் கண்டிப்பாக ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லி தினமும் நம்மளுடைய வாழ்வியல் முறையிலேயே அதுக்குன்னு சில டைம் ஒதுக்குங்க. காற்றை வந்து அதிகமாக கார்பன் டை ஆக்சைடு நிறைய கூட்டம் இருந்ததுன்னா அந்த கூட்டம் கொஞ்ச நேரம் பேசிட்டு வெளியே போய் ஃப்ரெஷ் ஏரை சுவாசிங்க. ஏன்னா அந்த கார்பன் டை ஆக்சைடுலேருந்து நீங்கள் ஆக்சிஜனை சுவாசிக்க ஆரம்பிப்பீங்க. ஒரு ரூமுக்குள்ளே அஞ்சு பேர் ஆறு பேர் இருந்தால் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் நீங்கள் கொஞ்ச நேரம் பேசிட்டு வெளியே போய் ஒரு ஃப்ரெஷ் ஆக்சிஜனை சுவாசிச்சுட்டு அப்புறம் வாங்க. ஸோ இது எல்லாம் உங்களுடைய லைஃப் மாடிஃபிகேஷன், சின்ன சின்ன மாடிஃபிகேஷனில் மூலமாக உங்களுடைய நுரையீரலுக்கு நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய நல்ல விஷயம். அதே நேரத்தில் உங்களுடைய கண்களும் வந்து ஆக்சிஜனை எடுக்க எடுக்க அது உங்களுடைய ஐ கண் திறனை வந்து பார்வை திறனை அதிகரிக்க உதவும். ஸோ நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையாக நம்ம இந்த காற்றை எப்படி பகிர்ந்துக்கணும்னா, எப்பெல்லாம் ஃப்ரெஷ் ஆக்சிஜன் கிடைக்கணுமோ அப்பெல்லாம் எடுத்துக்கணும். எப்பெல்லாம் கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக, அதாவது மனிதர்களும் அல்லது அடைக்கப்பட்ட ரூமும் ஏசியும் இருந்ததுன்னா அதை குறைச்சிக்கிட்டு அல்லது அதிலிருந்து கொஞ்சம் விலகி ஆக்சிஜனை ஃப்ரெஷ்ஷாக சுவாசிக்கிறதுக்கு டைம் ஒதுக்கி மாற்றிக்கணும். அதே மாதிரி சூரிய ஒளி காலையிலையும் ஈவினிங்கும் எவ்வளவு சூரிய ஒளி உங்கள் தலையிலேருந்து கால் வரைக்கும் படணுமோ அவ்வளோ தூரம் பட்டுக்கலாம். அதே நேரத்தில் ஏதாவது ட்ரெஸ்ஸஸ் இருந்ததுன்னா ட்ரெஸ்ஸஸை வந்து கை கால் எல்லாம் தெரிகிற மாதிரி கொஞ்சம் சூரிய ஒளியில் படுற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங்ஸ் பண்ணிவிட்டு சூரிய ஒளி உடலுடைய பாகங்கள் எல்லாம் படுற மாதிரி நம்மளை நாமளே வந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்கலாம். அப்படி எக்ஸ்போஸ் பண்ண பண்ண தான் விட்டமின் டி சுரக்கும். மற்ற நாள்பட்ட எந்த பிரச்சனையும் இந்த சூரிய ஒளி மூலமாக வந்து ஒரு ஹீலர்ஸ், நேச்சுரல் ஹீலர்ஸாக ஹீலர்ஸாக ஹீலிங் பண்ணும். அதே மட்டும் இல்லாமல் இந்த சூரிய ஒளியும் இந்த காற்றும் மன அழுத்தம், பயம், பதட்டம், சோர்வு இது எல்லாம் நீக்கக்கூடிய சக்தி இந்த ரெண்டுக்கும் இருக்குது. அதனால தான் அதிகமாக இருட்டான ரூமில் இருக்குதுன்னா கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக இருந்தால் பயம் வரும். ரூமுக்குள்ளேயே வந்து கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக இருந்தால் மன அழுத்தம் அதிகமாகும், மனச்சோர்வு அதிகமாகும். ஆனால் ஃப்ரெஷ் ஆக்சிஜன் ஓப்பன் என்வாயன்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் விலகும், மூடு இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி தான் சூரிய ஒளி. இருட்டான ரூமில் எப்பவுமே ஒரு கெட்ட சக்தி இருக்குதுன்னு சொல்லுவாங்க இந்த உலகத்தில். ஏன்னா அது வேற ஒன்றும் இல்லை, நம்ம முன்னோர்கள் சொன்னது கெட்ட சக்திங்கிறது ஒரு வியாதிக்கு தீய சக்தி, கெட்ட சக்தினால ஒரு வியாதியும் அது இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதனால தான் வந்து இருட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சூரிய ஒளி தான் வந்து நம்மளுடைய உடலை வந்து ஆரோக்கியமாகவும் ஒரு நல்ல ஒரு மேம்பாட்ட விஷயமாகவும் மாற்றுறதுக்கு தேவைப்படுது. முன்னோர்கள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் சூரியனுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா இந்த சூரியனும் காற்றும் நம்ம உடலை என்றும் ஆரோக்கியமாக வைக்கக்கூடிய ஹீலர்ஸ், நேச்சுரல் இயற்கை மருத்துவர்கள். அந்த இயற்கை மருத்துவர்களை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்துங்க. உங்களுடைய வாழ்விலும் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் எவ்வளவு முன்னேற்றம் அடைவது என்பதை உங்களுடைய கண்கூடாக நீங்களே பார்க்க முடியும். இதை ஒரு நாற்பத்தஞ்சு நாள் செஞ்சு பாருங்க. இந்த நாற்பத்தஞ்சு நாளைக்கு அப்புறம் எவ்வளவு நாள் கார்பன் டை ஆக்சைடு இல்லாமல் ஆக்சிஜன் அதிகமாக சுவாசிங்க, எது எவ்வளவு நாள் சூரிய ஒளியில் இருந்தீங்கன்னு நீங்கள் நினச்சிங்க, நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு அப்புறம் உங்களுடைய உடலே வந்து ஒரு புது புத்துணர்ச்சி பெற்றது போல் நீங்களே உணர்வீங்க. ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையில் காற்றையும் அதே நேரத்தில் சூரிய ஒளியையும் தொடர்ந்து டெய்லியும் ஹேபிட்டாகவே பயன்படுத்துவோம். நம்மளுடைய ஆரோக்கியத்தை எண்பது தொண்ணூறு நூற்றி இருபது வயசு வரைக்கும் ஒரு வாழ்க்கை பயணமாக கொண்டு போவோம். எவ்வளவு தூரம் இயற்கையோடு ஏந்து வாழ்கிறோமோ அவ்வளவு தூரம் நம் வாழ்க்கையின் ஆரோக்கியம் மேம்படும் என்று சொல்லி இத்துடன் இந்த ஐம்பதாவது நிகழ்ச்சியை முடித்துக்கொள்கிறேன். இனி ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை ஐம்பத்தி ஒன்றில் சந்திப்போம். இந்த கருத்துக்கள் எல்லாம் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.